வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் வெங்கடாசலாபுரம், அந்த ஊரில் ரோட்டு மேலே 22 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வெங்கடாசலாபுரம், அது இளையசந்திலேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வரும். நீங்கள் கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் வெங்கடாசலாபுரம் ஊர் இருக்குது. அந்த ஊருக்குள்ளே போகிற தார் ரோட்டில் மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது சைட்டாக வரும். ஊருக்குள்ளே போகிற தார் ரோட்டில் தார் ரோட்டு மேலே 2 கடையோட டோட்டலாக 22 சென்ட் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இந்த 22 சென்ட்டுக்கு வந்து 100 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கி. 2 கடை இருக்குது, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. வாடகை 4000 ரூபா வருது மாதம். 2 கடைக்கு 2000 2000 4000 ரூபா வாடகை வருது. 100 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கி. அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்லேருந்து கோவில்பட்டி டு ராஜபாளையம் அந்த ரோட்லேருந்து உங்களுக்கு ரெண்டாவது சைட்டாக வந்துடும். இது டோட்டலாக பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, டோட்டல் அமௌண்ட் வந்து 50 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.